Baba ஓர் கருணாலயம், பாதம்தான் கமலாலயம். Baba ஓர் கருணாலயம், பாதம்தான் கமலாலயம்.
Sai அப்பா உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். Sai அப்பா மேல நம்பிக்கை வைத்து அவரை நினைத்து கொண்டு இருக்கும் உங்கள் அனைவரின் வேண்டுதலையும் Sai அப்பா நிறைவேற்றுவார். நல்லதையே நினைப்போம், நல்லதே நடக்கும் என்றும் Sai அப்பாவின் அருள் உங்களுக்கு இருக்கும். நம் மனதிற்கு இதமான Sai அப்பாவின் இன்றைய அருள்மொழியை கேட்போமா? அன்பு குழந்தையே, அதிர்ஷ்டம் உன்னை தேடி வந்துவிட்டது. அதிர்ஷ்டம் என்பது வரம். அது எல்லோருக்கும் கிடைப்பதில்லை. ஆனால் இன்று உனக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டம் கிடைத்திருக்கிறது. அந்த அதிர்ஷ்டத்தை பெற உனக்கு தேவையான ஒரு விஷயம் நம்பிக்கை. நீ என்னை நம்புகிறாய் என்றால் அதிர்ஷ்டம் உனக்கு கிடைக்கும். நீ இன்று உள்ள இடம் உன் கடைசி இடமில்லை. நான் உன்னை உயர்த்தப் போகிறேன். உன் பிறந்த நாளை விட உன் அதிர்ஷ்ட நாளை நான் குறிக்கிறேன். நீ செய்கிற ஒவ்வொரு முயற்சியிலும் நான் இருக்கிறேன். தடைகள் வரலாம், ஆனால் ஒவ்வொரு தடையும் உன் அதிர்ஷ்டத்திற்கான சோதனை மட்டுமே. இன்று உன் கண்களில் கண்ணீர் இருக்கலாம். நாளை அதே கண்கள் அதிர்ஷ்டத்தை காண்பதற்காக காத்திருக்கும். செல்வம் உனக்காக நான் வைத்திருக்கும் பொக்கிஷம். பணம் என்பது தேவையல்ல, கடமை. அதற்காக நீ தவிக்க வேண்டாம். நான் உனக்காக வைத்திருக்கும் செல்வம் உன் வாழ்வை வளமாக்கும். நீ உழைத்தால் அதற்கான பலன் கட்டாயம் வரும். பணம் தாமதமாக வந்தால் அது அதிகமாக வரும். வெகு நாட்களாக நீ நிம்மதியை தேடி சஞ்சரிக்கிறாய். வாழ்க்கை ஒவ்வொரு நாளும் சோதனையாய் இருக்கிறது. ஆனால் நீ என்னை அழைத்தாய், அதற்கே இந்த தரிசனம். என் வார்த்தைகள் உன் உள்ளத்தில் நிம்மதி கொண்டு வரட்டும். நீ சொல்வதை நான் கேட்கிறேன். நீ வருந்துவதை கவனிக்கிறேன். நீ சிரிக்காத நாள்களை எண்ணி நான் வருந்துகிறேன். நீ அயராது உழைக்கிறாய், ஆனால் பலன் என்னவென்று தெரியாமல் சாமர்த்தியமின்றி தடுமாறுகிறாய். இதற்குத்தான் என் வருகை. என் வார்த்தைகள் உன் வாழ்வில் புதிய நம்பிக்கை தரும். உன்னை வெற்றி அடைய வைக்கும். நீ யாரிடமும் எதையும் எதிர்பார்க்க வேண்டாம். நான் இருக்கிறேன். நான் தரும் செல்வம் உனது மன நிம்மதியுடன் சேர்ந்து வரும். யூட், இது ஒரு பரிசு போல இருக்கும். உன் வாழ்க்கை முழுவதும் ஒளிவிடும். நல்ல வாழ்க்கை இப்போதுதான் ஆரம்பிக்கப் போகிறது. நல்ல வாழ்க்கை என்பது பணத்தாலோ பிரபலத்தாலோ வருவதல்ல. அது உள்ளத்தில் அமைதி, வீட்டில் சந்தோஷம் மற்றும் வாழ்க்கையில் அர்த்தம் கொண்ட நிகழ்வுகள் மூலமாக வருகிறது. நீ விரும்பும் வாழ்க்கையை நான் உருவாக்குகிறேன். நீ எண்ணியதை விட உயர்ந்த வாழ்க்கையை நான் தரப்போகிறேன். உன் வீட்டில் சிரிப்பு, சந்தோஷம் மற்றும் அமைதி நிலைத்து நிற்கட்டும்.
நீ வாழும் வீடு ஒரு கோவிலாக மாறட்டும். உன் குடும்பத்தை நான் பாதுகாக்கிறேன். உன் பெற்றோர்கள், வாழ்க்கை துணை, பிள்ளைகள் யாரும் கவலையோடு இருக்க வேண்டாம். உன் வீடு சண்டைகளால் சலிக்க வேண்டாம். நான் நடுவராக இருப்பேன். நீ சண்டையை விட்டால் நான் அமைதியை ஏற்படுத்துவேன். ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்ள உன் குடும்பத்திற்கு என் ஆசீர்வாதம் இருக்கும். வழக்கமாக சின்ன விஷயங்களில் வெடிக்கும் கோபம் இனிமேல் சிரிப்பாக மாறும். அது என் ஆசீர்வாதத்தால் மட்டுமே நடக்கும். உன் உறவுகள் விரிவடையட்டும். தொலைந்த உறவுகள் மீண்டும் நெருங்கட்டும். நீ விரும்பும் நபர்கள் உன் வாழ்வில் திரும்ப வரட்டும். பழைய பிணக்கம் கரைந்து விடட்டும். நீ காதலிக்கிற நபர் உன் வாழ்க்கையை பூரணமாக்கட்டும். நீ சிந்திக்காத ரீதியில் உறவுகள் ஒரு புதிய உயரத்தை அடையும். உன் வாழ்க்கையில் நட்பும் நம்பிக்கையும் பூக்கும். மன நிம்மதி இல்லாத வாழ்க்கை வெற்றி கொண்டாலும் வெற்றிடமாகத்தான் இருக்கும். அதனால் தான் முதலில் உன் உள்ளத்தை அமைதியாக்குகிறேன். மனதுக்குள் இருக்கும் பயம், கவலை, குற்ற உணர்வு, ஏமாற்றம் எல்லாம் நீங்கட்டும். நீ ஒவ்வொரு நாளும் மகிழ்ச்சியோடு விழிக்க என்னை நினைத்தால் போதும். நீ சுத்தமான மனதோடு இருந்தால் நான் உனக்குள் வசிப்பேன். அதனால் தான் நான் சொல்கிறேன், உன் மனதில் எதையும் பெரிதாக எடுத்துக்கொள், ஆனால் பாசத்துடன் மட்டுமே. உன் வாழ்க்கை துணை உன்னை தேடி வரப்போகிறார். அவர் உன்னை புரிந்து கொள்வார். நீ நல்ல மனதோடு வாழ்ந்தால் என் ஆசீர்வாதத்துடன் திருமணம் மிக இனிமையாக நடைபெறும். நீ தினமும் உழைக்கிறாய். உன்னுடைய வேலைக்கு மரியாதை கிடைக்கவில்லை. ஆனால் அதற்காக கவலைப்படாதே. உன் உழைப்பின் பலன் பிறரிடமிருந்து அல்ல, என் அருளில் இருந்து வரும். யூட், நீ உழைக்கும் வழியில்தான் உனது பெரிய வெற்றியும் பிறக்கும். நீ தினமும் உன்னிடம் சொல்லிக்கொள், நான் baba அருளால் வெற்றி பெறுவேன். நீ நினைத்த வேலை கிடைக்கும். நீ விரும்பும் சம்பளம், பதவி, உரிமை எல்லாம் சாத்தியமாகும். உங்கள் வாழ்க்கையில் பணம் வர வேண்டும் என்றால் வீணான செலவுகளை கட்டுப்படுத்துங்கள். நீங்கள் அர்த்தமுள்ள விஷயங்களுக்கு மட்டும் பணத்தை செலவழிக்க வேண்டும். அது உங்கள் வீட்டுக்குள் செல்வத்தை நிலைநாட்டும். பணம் என்பது நம் வாழ்க்கையை வசதியாக்கும் கருவி. அதை ஒரு அடிமையாக ஆக்கிக் கொள்ள வேண்டாம். பணத்தை பரிசாக பார்க்குங்கள், பெருமையாக்க கூடாது. உங்களுக்கு எதிர்ப்பு செய்கிறவர்கள் இருந்தால் அவர்களை பற்றி பேசாமல் உங்களின் செயல்களை பேச விடுங்கள். உங்கள் மனம் நல்லதாயிருந்தால் உலகமே உங்களுடன் இருக்கும். நான் தக்க நேரத்தில் உங்களுக்கு நீதியை ஏற்படுத்துகிறேன். நீங்களும் அமைதியாக இருங்கள். நீங்கள் தனியாக இருக்கிறீர்கள் என்று எண்ணினால் அது ஒரு தவறு. உங்களிடம் நான் இருக்கிறேன். நான் உங்கள் வாழ்க்கையின் ஒவ்வொரு விஷயத்தையும் பத்திரமாக வைத்து அதை வளர்த்துக் கொள்கிறேன். உங்கள் முன்னேற்றத்திற்கு நான் வேலை செய்கிறேன். பொறுமை வையுங்கள்.
நல்ல நேரம் வருவதற்குள் நம்மால் செய்ய வேண்டிய சின்ன சின்ன வேலைகளும் இருக்கிறது. உங்கள் மனதில் எதுவும் சிக்கலாக இருந்தால் என்னிடம் சொல்லுங்கள். நான் உங்களை வழிநடத்துகிறேன். எந்த சூழ்நிலையும் நம்மை தோற்கடிக்க முடியாது. ஏனெனில் நமக்குள் நம்பிக்கை இருக்கிறது. என் பக்கம் நீங்கள் இருந்தால் போதும். எந்த பிரச்சனையும் நீண்ட நாட்கள் நிலைக்காது. நீங்கள் உழைத்தால் அதற்கான பலன் கண்டிப்பாக கிடைக்கும். தாமதம் வந்தால் கூட அது மிகச் சிறந்த தருணத்தில் வருவதற்காகத்தான். சில சமயம் நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு பெரிய வாய்ப்பு வரும். அதற்கான தயாரிப்பு நேரமாகவே இந்த நேரம் இருக்கலாம். நீங்கள் இப்போது உங்கள் வாழ்க்கையை மாற்றும் புது காலகட்டத்தில் நிற்கிறீர்கள். இது ஒரு பரிசு. நீங்கள் தயார் இருந்தால் நான் தருகிற புது வாழ்க்கையை பெற்றுக்கொள்ளலாம். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிஷமும் நன்மை உங்கள் பக்கம் நகரும். நீ நேற்று தோல்வி கண்டிருக்கலாம், ஆனால் இன்று நான் பேசுகிறேன் என்றால் அதுவே வெற்றியின் ஆரம்பம். உன் வாழ்க்கையில் சில நாட்கள் இருள் போல இருக்கும். அதுதான் நீ இப்போது கடந்து வரும் பருவம். ஆனால் அந்த இருட்டு நீங்குவதற்கே நான் வந்திருக்கிறேன். ஹூட் வானவில் போல நான் உன் வாழ்க்கையில் ஒளி வார்க்கப் போகிறேன். நீ பாசத்தால் உயிர் வாழும் ஆள். ஆனால் வாழ்க்கை உன்னை பலமுறை குழப்பியது. நீ பழைய நினைவுகளில் வாழ்கிறாய். அதனால் தான் புதிய பொக்கிஷம் உன்னை அடையவில்லை. இனி நீ மனதை மாற்று. பழையதை விட்டுவிடு. புதியதை நான் தருகிறேன். உனக்கு தேவை அதிர்ஷ்டமோ செல்வமோ அல்ல, முதலில் தேவை நம்பிக்கை. நீ என்னை ஏற்றுக்கொண்டால் அதிர்ஷ்டமும் செல்வமும் தானாக வரும். யூட், நீ ஒரு தந்தையாக இருக்கலாம், ஒரு மகளாக இருக்கலாம், ஒரு வாழ்க்கை துணையாக இருக்கலாம். எந்த பதவியிலிருந்தாலும் உன்னால் தான் ஒரு குடும்பம் வாழுகிறது. உன் முயற்சி நோக்கமற்றதல்ல. உன் சிரமம் யாராலும் புரிந்து கொள்ளப்படாவிட்டாலும் என் கண்களுக்கு அது மிகப்பெரிய தவமாகும். நீ அழுத அந்த இரவுகளில் கூட நான் அருகில் இருந்தேன். நீ சோர்வாக இருந்த அந்த காலை நான் உன்னை தூக்கிக் கொண்டேன். நீ தவறுகள் செய்த போதும் என்னை விட்டு போகவில்லை. அதனால்தான் இப்போது நான் முழுமையாக உன் பக்கம் இருக்கிறேன். நான் சொல்வது ஒன்றே, நம்பிக்கை கொண்டிரு. நீ முயற்சி செய். நான் உன் பக்கத்தில் இருக்கிறேன். உனது வாழ்க்கை இனிமையாகவும் செல்வமயமாகவும் அதிர்ஷ்டமயமாகவும் மாறும். யூட், நீ இனி தனியாக இல்லை. நான் உன்னுடன் இருக்கிறேன். நல்லதே நடக்கும். நீ என் பரிபூரண அருளும் ஆசிர்வாதமும் அன்பும் பெற்ற என் செல்ல பிள்ளை.